இது வந்து சுருங்கியா?
சுருங்கி.
சுருங்கி.
ஓகே, இது வந்து சுருங்கி.
உடம்பை வந்து எவ்வளவு கனமாக இருந்தாலும் சுருக்கி கொண்டு வர்றது. இது மகாலிங்கப்பட்டை.
மகாலிங்க பட்டை.
ஆமாம் ஆமாம், மகாலிங்கப்பட்டை.
ஓகே, மரத்தோட பட்டை. Okay okay.
இது வந்து சிரிப்பிழை, கண் பிழைன்னு சொல்லுவாங்க.
என்ன பிள்ளை?
கண் பிழை.
கண் பிழை. இது வந்து கண் பிழை.
ஆமாம்.
ஓகே.
இது வந்து முருங்கைப்பட்டை.
முருங்கை மர பட்டை. முருங்கை மரத்தை.
இது வாய்வு குன்றது. இது பூரா அதுவுமே பூரா உடம்புல இருக்க வாயுவை பூரா கரைச்சி கொண்டு வரும்.
ஓகே, முருங்கை மர பட்டை. ஓகே, இதுங்க நிலவாகை.
இது வந்து நிலவாகை. நிலவாகை.
நிலவாகை. இதுங்கய்யா
இது வந்து மகாகனிப்பட்டை.
மகாகனி பட்டை. ஓகே
இது வந்து ஒட்டை உள்ளே இருக்க கொலஸ்ட்ரால் கொழுப்பு சத்துக்களை பூரா கரைச்சி நிச்சயம் இறக்கி விட்டுரும்.
ஓகேங்க. இதுங்கய்யா
இது வந்து கோவைத்தண்டு.
கோவை தண்டு.
ஆமாம்.
ஓகே, இது கோவை.
உடம்புல இருக்க கழிவு கெட்ட நீர் இதுகளை பூராத்தையும் கரைச்சி கொண்டு வந்துடும்.
ஓகேங்க. இதுங்கய்யா
இது வந்து செப்பு நெருஞ்சி, சிறு நெருஞ்சி.
சிறு நெருஞ்சி. நெருஞ்சி முள்.
உள்ளே இருக்க தொட்டி வீட்டியெல்லாம் சுத்தப்படுத்தி கொண்டு வந்து க்ளீன் கொண்டு வந்துடும்.
ஓகே ஓகேங்க. இதுங்கய்யா நீர்முள்ளி.
இது வந்து நீர்முள்ளி. இது வந்து கணையம், கல்லீரல், மண்ணீரல், கணையத்தில் இருக்க எத்தனை பித்த நீர்களை தேங்கி இருக்க பூராத்தையும் கரைச்சி கொண்டு வந்துடும்.
ஓகே. இதுங்கய்யா வெள்ளை சாரணை.
இது வந்து வெள்ளை சாரணை. கிட்னியை ஆப்ரேஷன் பண்ணுறதை கூட சரி பண்ணி கொண்டு வந்து நிவர்த்தி பண்ணி விட்டுரும்.
பா, இதுங்கய்யா
இது வந்து அரச வித்து, அரசம்பழம்.
என்னது? அரசம்பழம்.
வித்துக்கு அணுக்கள் கூட்டுறது. அதாவது உயிரணுக்களே இல்லாமல் இருந்தாலும் உயிரணுக்களை கூட்டுறது.
ஓகே, இப்போ நம்ம காமிச்சிருக்க வந்து பாதி மூலிகை தான். Okay,
mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இப்போ நான் வந்து உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கேன். ஏன் கேட்டிங்கன்னா, உடலை குறைக்கணும்னு இருக்குல்ல, உடலை குறைக்கிறதுக்கு வழி கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏன்னா நான் குண்டாக இருக்கேன்ல, என்னைய மாதிரி எத்தனையோ என்னோடய சகோதரருக்கு இன்றைக்கி பெரிய ப்ராப்ளம்னா ஒபிசிட்டி. ஒபிசிட்டினா குண்டாக இருக்க தான் ப்ராப்ளம். அதை வந்து உடல் எடையை குறைக்கிறது பெரிய வந்து ஒரு டஃப்பாக இருக்குது. எனக்குமே அதை பற்றி தெரியும். ஸோ அதுக்காண்டி ஒரு இடத்துல சித்த வைத்தியர் வந்து அதுக்கு உண்டான மருந்து தயாரிக்கிறத கேள்விப்பட்டு நான் வந்திருக்கேன். கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். என் வண்டி வந்து அங்கே நிப்பாட்டி 5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வச்சுருக்கேன். வெயிலில் தான் வந்தேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஈவினிங்கும் வர முடியாது, விடிய காலையும் வர முடியாதுங்க. வெயிலில் தான் வந்தாகணும். சதுரகிரி மலைக்கு அடிவாரத்தில் இவரோட வீடு இருக்குது. வீட்லேயே வந்து தயார் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த மூலிகை மருந்தை நம்ம சாப்பிட்டோம்னா வெயிட் லாஸ் வந்து ஒரே மாதத்தில் மினிமம் 5 கிலோன்றாங்க. குறைந்தபட்சம் 5 கிலோ, அதிகபட்சம் 8 to 10 kilo கூட ஆயிருக்கு ஒரே மாதத்தில். இதில் முக்கியமான பாயிண்ட் என்னங்கன்னா, சாப்பிட்டு நீங்கள் உடற்பயிற்சியே செய்ய தேவையில்லை அப்படின்றாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் என்ன ஐட்டங்களை மட்டும் குறைச்சிக்கிட்டா போதுன்றாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்க போகிறோம். ஐயா வணக்கமுங்கய்யா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா பேருங்க?
ஐயா பேர் ஐயங்காலங்கய்யா.
ஐயங்காலை. இது எங்கே, இந்த இடத்துக்கு பேர் என்னங்க?
இது சரீரி மாலாமிங்க.
ஓகே, இங்கே தான் நீங்கள் இருக்கீங்களா?
இங்கே தான் இருக்கோம்.
இந்த எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த மருந்து தயாரிக்கிறீங்க?
இந்த மருந்து வந்து நாங்கள் 40 வருஷமாக பண்ணிக்கிருக்கோம் ஐயா.
ஓகே
எங்களுக்கு முன்னோர் காலத்துலேருந்து, எங்கள் அப்பா உள்ள காலத்துலேருந்து அவங்க எங்கள் அப்பா பரம்பரையாக பண்ணி வந்தாங்க.
ஓகே,
அதில் அந்த பரம்பரை போயிடக்கூடாதுன்னு எங்கள் அப்பா வந்து நம்மளும் இந்த வைத்தியத்தை நீங்கள் கற்றுக்கணும்ப்பா, இந்த வைத்தியம் பரம்பரையாக எத்தனையோ மக்களுக்கு நல்லது செய்கிறத வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் பரம்பரையாக பண்ணி வரோங்க ஐயா.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே, பண்ணிக்கிட்டீங்க. இப்போது உடம்புல வந்து பல விதங்கள் இருக்குது.
ஆமாங்கய்யா.
ஒருத்தருக்கு நீர் உடம்புன்றாங்க, சில பேர்த்துக்கு வாயு உடம்புன்றாங்க, சில பேர்த்துக்கு வந்து என்னமோ சொல்லுவாங்களே பித்த கொழுப்புல வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆமாம்.
இப்போ எனக்கு வந்து வாயு அதிகமாக இருக்குங்க.
ஆமாம்.
அது எனக்கு வந்து உடம்பு, நான் இப்போ 102 கிலோ இருக்கேன் ஐயா.
ம்.
இப்போ நான் சாப்பிட்டேன்னா எனக்கு ஒரு மாதத்தில் இந்த வாயு பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி உடம்பு குறையும்.
உங்களுக்கு வந்துயா இப்போ வந்து இதுக்கு என்ன கணக்குன்னா வாத பித்த சிலத்துமா 3.
ஆ.
இந்த வாத சித்த பிளத்துமான்ற என்றது மூணுலேயே இந்த வாதம் என்பது வாயுவை சேர்ந்தது, பித்தம் என்பது சூடை சேர்ந்தது, சிலத்தும நீரை சேர்ந்தது.
ம். சரிங்க. ஓகே. ஓகே.
இப்போ இந்த 3 வகையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது.
ஓகே.
அப்போ வந்து இந்த 3 பங்காக உடம்பை பிரித்து எந்தெந்த வியாதி என்னென்ன செய்யுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஒன்றுக்கு ஒன்று வியாதியை தொந்திக்கும் போது உடம்புகளில் வந்து வாதம் நீரை ஏற்றி விடும், ஒன்று வாயுவை ஏற்றி விடும், ஒன்று அதிகமாக இந்த பலகாரங்கள் சாப்பிட்றது, கொழுப்பு சத்துக்கள் சாப்பிட்றது, இந்த மாதிரி சாப்பிட்றது கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறேன்.
ம். சரிங்க. ஓகே. ஓகே. சரிங்க. ஓகே.
அந்த கொழுப்பு சத்து ஏறினா கெட்ட கொழுப்பு அதில் உடம்பு உருவாயிடும்.
ஓகே. ஓகே.
அப்போ இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையினால பல வகையில் வந்து உடம்பு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உச்சமாகுது.
சரிங்க.
அப்போ இத்தனைக்கும் நம்ம வந்து தனித்தனியாக செய்ய முடியாது இல்லையா?
ஓகே.
அப்போ இத்தனைக்கும் 21 வகை மூலிகைகளை சேர்த்து இந்த வாதம் பித்தம் சிலத்துவம் மூணுத்துக்குமே எந்த வகையில் அவங்க உடம்புல வெயிட்டு கூடினாலும், வாயுவினால் கூடினாலும் சரி, நீர் காரணமாக கூடினாலும் சரி, கொழுப்பு சத்துனால கூடினாலும் சரி, அது வந்து கொலஸ்ட்ரால்னால கூடினாலும் சரி, இத்தனை வகைக்குமே இந்த மருந்து கொடுக்குறோம்யா.
ம். சரிங்க. ம். ம். சரிங்க. ஓகே. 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 ம்.
ஒரு மாத்திரையில் அவங்களுக்கு வந்து உடம்புக்கு குறைச்சி 5 கிலோ 8 கிலோ வரைக்கும் கண்ட்ரோல் கொண்டு வருதியா.
சரி, ஓகே. உடம்பு குறைஞ்சிரும்ன்றீங்க. கொண்டு வருது. இப்போ இதை சாப்பிட்டு யாருக்காச்சும் உடம்பு குறைஞ்சு உங்கள்ட்ட திரும்பி வந்துருக்காங்க?
இது நிறையா பேர்த்துக்கு கொடுத்து நம்மளுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க ஐயா, கொடுத்துருக்காங்க.
ஓகே. சரி, இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறீங்க, அதை பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது. ஆனால் எந்த ஒரு வெயிட் லாஸ்லேயும் வந்து உடற்பயிற்சி செய்யாமல் வெயிட் லாஸ் பண்ணவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் உடற்பயிற்சி செய்ய தேவையில்லைன்றீங்க.
தேவையில்லை ஐயா.
அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நம்ம வந்து மருந்து வந்து சாப்பிட்றது வந்து அமைதியாக இருந்தால் அது வந்து உடற்பயிற்சி அவங்க செஞ்சாகணும்.
ஓகே.
இந்த நம்ம கொடுக்குற மருந்து இது வந்து உடல் பயிற்சி உள்ளே போய் இது செய்யுமையா அந்த வேலையை அவங்க இவங்க தூங்கினாலும் இந்த மருந்து தூங்காதியா, அந்த அளவுக்கு உள்ள வேலை செய்யுதியா.
உள்ளே போய் எது செய்யுது? அப்படிங்களா? சரி, இந்த அற்புத மருந்தை என்னால் பார்க்க முடியுங்களா?
ஆ, பார்க்கலாம்யா.
காட்டுங்க அந்த மருந்து எதுங்க? இதுதான் அந்த அற்புத மருந்து.
இதுதான் ஐயா அந்த மருந்து.
இந்த மருந்து எப்படி சாப்பிடணுங்க?
இந்த மருந்து வந்துங்க எந்த அளவுக்கு எடுத்து 3 கிளாஸ் தண்ணியில் போடுறோம்யா.
மூணு விரல், 3 விரலில் எடுத்து 3 கிளாஸ் தண்ணியில் போடணும்.
3 கிளாஸ் தண்ணியில் போடுறோம்.
ஓகே.
இதை முக்கால் கிளாஸாக வந்து கஷாயமாக வற்ற வைக்கணும்.
வற்ற வைக்கணும்.
வற்ற வச்சு அந்த முக்கால் கிளாஸை வந்து காலை மாலை 2 நேரம் ஒரு வட்டத்துக்கு முக்கால் இப்படி ஒரு பிடி.
முக்கால் கிளாஸ் காலையில் முக்கால் கிளாஸ், ஈவினிங் முக்கால் கிளாஸ், 2 வேளை.
ஆமாம், இந்த மாதிரி 2 நேரம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து 20 நாளைக்கு உடம்புக்குள்ள நாடி நரம்புகளை பூராமே ஊறி அதை பூராத்தையும் அழைச்சி கொண்டு வர ஏற்பாடு பண்ணுறேன்.
Okay. Okay. ஓகே.
ஒரு மாதத்தில் அவங்களுக்கு வந்து முழுசாக அவங்களுக்கு 5 கிலோ 8 கிலோ வரைக்கும் அவங்களுக்கு கண்ட்ரோல் கொண்டு வந்துருக்கியா.
Okay. Okay.
ஆமாம், ஒரு மாதத்துக்கு கொண்டு வந்து.
ஒரு மாதத்தில் இதோட எஃபெக்ட் தெரியும். ஐயா, எனக்கு இன்னொரு கேள்விகள் இருக்குது.
ம் ம்
அதாவது வெயிட் லாஸில் வந்து சில பேர் வந்து பரம்பரையாக அவங்க அம்மா அப்பா எல்லாரும் வெயிட்டு குண்டாக இருப்பாங்கப்பா, அதனால் இவனும் குண்டாக இருக்கான் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க.
ஆ
சில பேர்த்துக்கு வந்து இந்த ஆஃபீஸில் கம்ப்யூட்டருக்கு முன்னாடி தட்டி தட்டி உட்காந்து உட்காந்து வயிறு மட்டும் ஒப்பிக்கணும். இன்னும் சில பேர்த்துக்கு டிரைவராக இருக்காங்க, அவங்க உட்காந்து வண்டி ஓட்டி ஓட்டி அவங்களுக்கு தொந்தி போட்டிருக்கோம்.
ஆமாம்
இல்லை கால் பார்த்தீங்கன்னா கால் வீங்கி நீர் கட்டி இந்த மாதிரி வச்சுருக்கோம்.
ஆமாம்
இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளம் இருக்குது. சில பேர் குண்டாக இருக்காங்க, சில பேர் வயிறு மட்டும் குண்டாக இருக்குது, சில பேர்த்துக்கு காலில் பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது எல்லாமே வந்து ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறதுனால வர்றது நிறைய பேர்த்துக்கு இருக்குது.
இருக்குது ஐயா.
இதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
சில பேருக்கு வந்து உடம்பு பூரா வெயிட்டாக இருக்குதுன்னு சொன்னால் உடம்பெங்கே அவங்களுக்கு வந்து நீர் ஏறிடும், வாயு ஏறிடும்.
ஓகே ஓகே.
அப்போ உடம்பு எங்க இருக்குங்க.
சரிங்க.
சில பேர்த்துக்கு குன்ம வாயுன்றதுக்கு பேர்.
ஓகே.
வயிறுக்குள்ளே கும்பம் வயிறு, இந்த வயிற்றுக்குள்ளே இருந்துக்கிறேன், அது வயிறு மட்டும் பெருசாக வந்துடும்.
ஆ ஓகே. சரிங்க.
அப்போ உடம்பு பூரா ஏறுறது, மேலு ரேகம் கை கால் இது பூராமே ஐயா இங்கே வலிக்குது, உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
ம் ம். சரி. ஆ ஓகே.
என்ன காரணம் அப்படின்னா நீர் போய் நரம்புகளை பூரா இறுக்கி இழுத்து பிடிச்சிக்கிறோம்.
ம்.
அப்போ நீர் ஏற ஏற ரத்தத்தை பூரா சாப்பிட்டு போடும்.
ஓகே
அப்போ உடம்பு வந்து தான் பெருசாக இருக்கும், ஆனால் உள்ள ரத்தம் இருக்காது.
ஓகே ஓகே ஓகே
அப்போ பார்க்க போது என்னையா உன் உடம்புல ரத்தம் இல்லைன்றீங்க, இந்த தண்டி உடம்பாக இருக்குது அப்படின்னா நீர் அதிகமான உடம்புல ஏறி இருக்கு.
ஓகே. ஏறி இருக்கும். அதனால் வந்து ஆ ஓகே ஓகே
அப்போ நீர் வாய்வு ஏறும்போது அவங்க எந்த இதுலையும் உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது. வாய்வு இங்கே வகுத்துக்கு கூடிக்கிச்சுன்னா கும்ம வாயாக இறங்கிக்கிறோம், உடம்பு எங்கே கூடிக்கினாக்கா பூரா உடம்பு பூரா ஊதம் முடிக்கிறோம்.
ஓகே. ம் ம் ம்.
இந்த மாதிரி காரணத்தினால இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி கீழே கொண்டு வந்துடுறியா, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி கொண்டு வந்துடுது.
இந்த ஒரு மருந்து போதும், எல்லா பிரச்சனைகளும் சால்வ். ஓகே. உடல் ரீதியான, உடல் எடை ரீதியான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு இந்த மருந்து. சார், இப்போது எல்லாருமே உங்களை தேடி வர முடியாது. ஏன்னா நானே கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்
இப்போ வராமல் இதை வாங்க முடியுங்களா?
ஐயா, நம்ம இருக்கிற இடம் வந்து மலை அடிவாரம் இருக்கிறனால சரியாக டவர் கிடைக்காதியா.
சரி. ஓகே ஓகே.
என் பேரம்பிள்ளையே வந்து ஊருக்குள்ளே இருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்பர் இருக்குது.
சரிங்க. ஓகே.
அவங்ககிட்ட நீங்கள் நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
அவங்க மருந்து வாங்கிக்கலாமா? சரி, அது இல்லாமல் அவங்க தனிப்பட்ட பிரச்சனைகள் தானே உங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அந்த நம்பர். சரி, அந்த நம்பர் நான் கொடுக்குறேன்.
தெரிஞ்சுக்கலாம்.
வேணுன்றவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிரச்சனைகளை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வாங்க ஆசைப்பட்டீங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரே மாதத்தில் ரிசல்ட் கிடைக்கணும் ஐயா சொல்லியிருக்காப்புல. சித்தர்கள் வாக்கு வந்து கண்டிப்பாக பழிக்கும்னு நான் நினைக்கிறேன். வேணும்னா இதை வாங்கிக்கோங்க. ஐயா, இது வருஷத்தில் 365 நாளும் இது வாங்கலாமா?
ஐயா, இது வந்து மருந்து 320 நாள் கிடைக்கும்.
ஓகே.
ஆனால் கிடைக்கும்னா சில நேரத்தில் வந்து கிடைக்காம போயிடும்.
ஏன்?
ஒரு மூலிகை வந்து 21 ரூபாய் சேர்க்குறோம் இல்லையா.
ஓகே.
நான் பெரிய குடோன் கடன் கட்டி ஒரு வியாபாரம் மாதிரி பண்ணுனா அதை டாக் பண்ணிக்கலாம்.
ம்.
நான் இருக்கிறது குடிச்ச வீட்டு இருக்கேன் ஐயா.
Okay okay
நான் இந்த ஒவ்வொரு மூலிகைகளையும் தேடி பிடிச்சி எடுத்து சில நேரத்தில் கொஞ்சம் லேட்டாகி போகும், ஒரு வாரம் முன்ன பண்ணாங்க.
okay okay okay. முன்ன பின்ன ஆகும்.
ஆனால் முன்ன பண்ணாலும் நான் எடுத்து விசாரிச்சுக்கலாம்.
ஆனால் கால் பண்ணி விசாரிச்சுக்கிறது நல்லது அவங்க. ஓகே ஓகே.
ஆனால் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஒரு வாரம் முன்ன பண்ணாலும் நம்ம கொடுத்துடலாம், அதை கொடுத்துடலாம்.
கிடச்சிரும். ஓகே. ஏன்னா மூலிகை கிடைக்க தான் இப்போ ப்ராப்ளமாக இருக்குது அவருக்கு.
ஆமாம்
மூலிகை கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாப்புல. அதனால் நீங்கள் கால் பண்ணி விசாரிச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? எனி டைம் வேணும்னால் கேளுங்க, இல்லாட்டி ஒரு வாரம் முன்ன பின்ன அவரை ரெடி பண்ணி கொடுத்துருவாப்புல. ஓகே ஐயா, இந்த வெயிட் லாஸுக்கு வந்து 21 மூலிகைகள் நீங்கள் யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. இதில் சில மூலிகைகள் இங்கே இருக்குது.
ஆமாய்யா. ஆ
இதை பார்க்கும்போது இது பேர் என்னென்னு எனக்கே தெரியல.
சரி, சொல்லுவீங்க.
கொஞ்சம் என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா உங்களால்?
அந்த இது வந்து சுருங்கியா, சுருங்கி உடம்பை வந்து எவ்வளவு கனமாக இருந்தாலும் சுருக்கி கொண்டு வர்றது சுருங்கி.
இது என்ன மூலிகைங்க? சுருங்கி. ஓகே, இது வந்து சுருங்கி. இதுதான் சுருங்கி. ஓகே, இதுங்க
இது வந்து அத்திப்பழம்யா, அத்திப்பழம்
அத்திப்பழங்களா? இது வந்து அத்திப்பழம். ஓகே, இது பார்த்தா தெரியுது எனக்கு லைட்டாக. இது வந்து ஓகே, அத்திப்பழம்.
ரத்தத்தை சுத்திப்படுத்தி கொண்டு வர்றது.
அடுத்து இது என்னங்கய்யா?
இது மகாலிங்கப்பட்டை.
மகாலிங்க பட்டை.
ஆமாம் ஆமாம், மகாலிங்கப்பட்டை.
ஓகே, மரத்தோட பட்டை. ஓகே ஓகே. அடுத்து அது என்னங்கய்யா?
இது வந்து சிரிப்பிழை, கண் பிழைன்னு சொல்லுவாங்க, கண் பிழை.
என்ன பிள்ளை? கண் பிழை. இது வந்து கண் பிழை.
ஆமாம்.
ஓகேங்கய்யா.
அதுங்கய்யா முருங்கை மர பட்டை.
இது வந்து முருங்கைப்பட்டை.
முருங்கை மரத்தை.
இது வாயு குன்றது. இதை பூரா அதுவுமே பூரா உடம்புல இருக்க வாயுகளை பூரா கரைச்சி கொண்டு வரும்.
ஓகே, முருங்கை மர பட்டை. ஓகே, இதுங்கய்யா?
இது வந்து நிலவாகை.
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 நிலவாகை. இதுங்கய்யா?
இது வந்து மகாகனிப்பட்டை.
மகாகனி பட்டை. ஓகே.
இது வந்து உள்ளே இருக்க கொலஸ்ட்ரால் கொழுப்பு சத்துக்களை பூரா கரைச்சி சிறுநீர் இறக்கி விட்டுரும்.
ஓகேங்க. இதுங்கய்யா?
இது வந்து கோவைத்தண்டு.
கோவை தண்டு.
ஆமாம், உடம்புல இருக்க கழிவு கெட்ட நீர் இதுகளை பூராத்தையும் கரைச்சி கொண்டு வந்துடும்.
ஓகே, இது கோவை. ஓகேங்க. இதுங்கய்யா?
இது வந்து செப்பு நெருஞ்சி, சிறு நெருஞ்சி.
சிறு நெருஞ்சி. நெருஞ்சி முள்.
உள்ளே இருக்க தொட்டி வீட்டியெல்லாம் சுத்தப்படுத்தி கொண்டு வந்து க்ளீன் கொண்டு வந்துடும்.
ஓகே. ஓகேங்க. இதுங்கய்யா?
இது வந்து நீர்முள்ளி.
நீர்முள்ளி.
இது வந்து கணையம், கல்லீரல், மண்ணீரல், கணையத்தில் இருக்க எத்தனை பித்த நீர்களை தேங்கி இருக்க பூராத்தையும் கரைச்சி கொண்டு வந்துடும்.
ஓகே. இதுங்கய்யா?
இது வந்து வெள்ளை சாரணை.
வெள்ளை சாரணை.
கிட்னியை ஆப்ரேஷன் பண்ணுறதை கூட சரி பண்ணி கொண்டு வந்து நிவர்த்தி பண்ணி விட்டுரும்.
பா, இதுங்கய்யா?
இது வந்து அரச வித்து, அரசம்பழம்.
என்னது? அரசம்பழம்.
வித்துக்கு அணுக்கள் கூட்டுறது. அதாவது உயிரணுக்களே இல்லாமல் இருந்தாலும் உயிரணுக்களை கூட்டுறது.
ஓகே, இப்போ நம்ம காமிச்சிருக்க வந்து பாதி மூலிகை தான். ஓகேங்களா? இன்னும் பாதி மூலிகை.
ஆமாம், இது வந்து பகுதி தான் காட்டிருக்கு, காவாசி தான் வச்சுருக்கான்.
ஓகே ஓகே. ஸோ இந்த மாதிரி மூலிகை பயன்படுத்தி யூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு அற்புதமான ப்ராடக்ட்டு. வேணும்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஐயாட்டா அது மட்டும் கிடையாதுங்க. இன்னும் ஐயாட்டா நான் தீர விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்கிறாருங்க, லேடிஸுக்கு முக்கியமான பிரச்சனை வந்து பிசிஓடி பிரச்சனை, இன்னொன்று வந்து இர்ரெகுலர் பீரியட். பிசிஓடினா நீர், கர்ப்பப்பையில் வந்து நீர் கட்டிகள் இருக்கும், அது வந்து. இன்னொன்று இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால் மாதவிடாய் வந்து கரெக்டான நேரத்தில் அவங்களுக்கு ஆகிறது இல்லை. இதனால் எண்டிங்கில் இந்த ரெண்டு பிரச்சனையோட எண்டிங் என்னென்னு கேட்டிங்கன்னா குழந்தையின்மை, அந்த பிரச்சனை அளவுக்கு போகக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கும் ஒரு மருந்து ஐயா வச்சுருக்காப்புல. இதை பற்றி சொல்லுங்க ஐயா.
ஐயா, அந்த மருந்து வந்தீங்க பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப ஆமாம் ஒரு அமிர்தமான மருந்து.
ஆ சரிங்க.
எப்படின்னு சொன்னாக்க, எத்தனையோ பேர் தாய்மார்கள் வந்து ரொம்ப அவதிப்பட்டு குழந்தை இல்லையே, உடம்பு வந்து ஒரு சில அப்படியே வரவும் வர்றாங்க.
ம் ம்
சில பேர் நம்ம வந்து உடம்பு வந்து இவ்வளவு பெருத்துக்கிருச்சு, கழிவு சரியாக போக மாட்டுது, உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, எந்திரிச்சு நடந்தாலும் நடக்க முடியல அப்படின்லாம் வராங்க.
ம் ம் ம்
அப்போ இத்தனைக்கும் ஒரே கணக்காக செஞ்சு இந்த மருந்துகள் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மருந்தை தயார் பண்ணுவேன் என் குருநாதர் மூலியமாக.
சரிங்க.
இந்த மருந்து என்னென்ன வேலை செய்யுது அப்படின்னா, உடம்புல வந்து இந்த நீர் கட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க, பிஹெச்டின்னு சொல்கிறாங்க.
ம் சரிங்க. ஓகே.
அப்புறம் இந்த மாதவிட வந்து சில பிள்ளைகளுக்கு வந்து 2 நாள் 3 நாள் அப்படி போகுது, சரியாக கண்டு காணாமல் போகாமல் அப்படியே நிற்கிறது.
ஆ ஓகே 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 ஓகே.
அந்த கழிவுகள் வெளியேறாமல் உடம்பு வந்து ரொம்ப ஊதிக்கிறது.
ம் ம்
அப்போ வந்து நடக்கக்கூட ரொம்ப தசு புசுண்டு ஒன்றும் செய்ய முடியல அப்படிங்கிறாங்க.
ம் சரி சரி.
இதுக்கெல்லாம் இந்த மருந்தை சேர்த்து கொடுத்து உள்ளே இருக்க கிருமியிலேருந்து கர்ப்பப்பையில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனைக்கு சரி பண்ணுறதுக்கு இந்த மருந்தை கொடுக்குறோம்யா.
ம் ஓகே
அப்போ இது என்னென்ன வேலை செய்யணும்னா, மாதம் மாதம் கரெக்டாக அவங்களுக்கு பீரியடை கொண்டு வந்துடுது.
ஓகே.
உள்ளே இருக்க கட்டி கலரை அந்த நீர் கட்டி எல்லாத்தையும் கரைச்சி சீர்நீரோட வெளியேற்றி விட்டுருது.
சரி.
ரெண்டாவது தைராய்டு மேலே போய் பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து சில இடத்துல தைராய்டு அதிகமாக இருக்குது, அந்த தைராய்டையும் கரைச்சி கொண்டு வந்துடுது.
ஆ ஓகே ஓகே. ஓ, அந்த அத்தனை இதுக்கு சால்வ் பண்ணிடும்.
உள்ளே இருக்க கட்டின்ற வம்சம் எங்கெங்கே கை கால் எங்கெங்கே கட்டி இருக்க எத்த கட்டி பூரா கரைச்சி கொண்டு வந்துடுது.
கம்ப்ளீட்டாக கரைச்சி ஊற்றிடும்.
கட்டின்ற வம்சத்தில் கரைச்சி போட்டு விடுது.
சரி, ஓகே.
ஆனால் குழந்தை பாக்கியத்துகளுக்கு இந்த ஆஸ்பத்திரி போய் அழைச்சிக்கிட்டு அப்படி பார்க்குறேன் இப்படி பார்க்குறேன்றாங்க இல்லையா, இதை ஒரு மாட்டை சாப்பிட்டாலும் குழந்தை பாக்கியம் 100க்கு 100 அவர் குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்கியா.
மேக்ஸிமம் குழந்தையின்மை பிரச்சனை வந்து இந்த ப்ராப்ளத்தினால தான் நிறைய பேர்த்துக்கு உருவாகுது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த மாதவிடாய் தான் முக்கிய ப்ராப்ளம். ஓகேங்களா? இந்த கர்ப்பப்பையில் நீர் கட்டி கூட அது அப்பப்போ தான். ஆனால் இந்த மாதவிடாய் நிறைய பேர்த்துக்கு ப்ராப்ளமாக இருக்குது. அதை அவங்க கண்டுக்காமல் விட்டுடுறாங்க. சின்ன வயசுலேருந்து ஆரம்பிக்குது, கண்டுக்காமல் விட்டுறதுனால தான் கல்யாணத்துக்கு பிறகு குழந்தையின்மை பிரச்சனை வர்றதுக்கு முக்கிய காரணமே தான். ஐயா வந்து கரெக்டாக அந்த பிரச்சனைக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டை பிடிச்சிருக்காங்க. இதுதான் இந்த பாயிண்ட்டை நீங்கள் அழிச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு குழந்தையின்மை கிடைச்சி குழந்தை வந்து பிறந்துடும்,
குழந்தை இனிமேல் கரெக்டாக கிடைக்குங்க. உள்ளே இருக்க கிருமியிலேருந்து கெட்ட வாயுவிலேருந்து கர்ப்ப பையவே புது பையாக உருவாக்கி கொடுக்குது.
எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடும், உருவாக்கி கொடு. அதுக்கப்புறம் குழந்தை வந்து ஈஸியாக பிறந்துடும்.
அந்த பரபர குழந்தை பாய்க்கு அப்போ 100க்கு 100 கரெக்டாக கிடைக்கும்.
சரிங்க, இதை யூஸ் பண்ணி யாருக்காச்சும் குழந்தை
இது ஆயிரக்கணக்கான பேர் கொடுத்துருக்க ஐயா, ஆயிரக்கணக்கான பேர் கொடுத்துருக்கு.
பிறந்திருக்கு?
நமக்கு வந்து இங்கனக்குள்ளே கிராமம் நாங்கள் மலையேறி இருக்கின்ற தெரிஞ்சவங்க சாப்பிட்றாங்க, தெரியாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா?
ஆ சரிங்க சரிங்க.
அவங்களுக்கு வந்து நம்ம இப்போ சொல்கிறோம் இது வந்து இப்படியெல்லாம் மருந்து இருக்குது அப்படின்னு.
ம் ம்
எத்தனையோ பேர் அங்கே பார்த்தோம் இங்கே பார்த்தோம் எல்லாம் பட்டா இருக்குன்னு நினைப்பாங்க இல்லையா?
சரி சரிங்க,
இது 100க்கு 100 கொடுத்து ஆயிரக்கணக்கான பேர் சரியாக இருக்கியா?
சரியாக இருக்குது.
ஆமாய்யா.
சரி, இது எப்படி சாப்பிட்றது அவங்க?
இது இந்த இருக்கு இல்லையா, இந்த அளவு தானியா?
ஆ இது 2 விரல் அளவுக்கு.
இந்த அளவுக்கு இப்போ 2 விரட்டு எடுக்கிறோம் இல்லையா?
ரைட்டு, ஓகே ஓகே.
2 விரட்டு எடுக்கிற அளவுக்கு எடுத்து இதை வந்து நம்ம இப்படி வாயில் போட்டு கருப்பட்டியை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ மென்று சாப்பிட்டுக்கணும்.
சாப்பிட்டு வெடி தண்ணி சாப்பிட்டாங்கன்னா காலை மாலை 2 தரம் சாப்பிட்டாங்கன்னா ஒரு மாதம் சாப்பிட்டாங்கன்னா உடம்புல எத்தனை பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனையும் சரியாக போகுங்கய்யா.
ஆ 2 வாட்டி சாப்பிடணும் ஒரு நாளைக்கு. ஓகே, இதுவும் ஒரு மாதத்துக்கு சாப்பிட்டா போதும்.
சாப்பிட்டா போதும்.
பாருங்கள் மக்களே, ஒரு மாதத்துக்கு சாப்பிட்டா போதுன்றாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கள் ஏகப்பட்ட வைத்தியம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் இந்த வைத்தியத்தை ஒரு வாட்டி பார்த்து பாருங்கள், இதுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து சித்த வைத்தியம்.
ஆமாம், இது 40 வருஷம் பண்ணி ஆரம்பியா.
ஓகேங்களா? நீங்கள் எத்தனை வருஷமாக இதை பண்ணுறீங்க? 40 வருஷமாக நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இது எங்களுக்கு வந்து இப்போ பாரம்பரியமாக நாங்கள் கொண்டு வந்து வைத்தியம் பண்ணி வந்தோம்.
நீங்கள் யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க இதை? Okay okay okay
அப்புறம் நம்ம குருகுலத்துலேயும் படித்து எங்களுக்கு தகுதி உள்ளவர் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
okay. Ah okay okay.
எங்கள் குருநாதர் கொல்லிமலை வெள்ளிங்கிரி இப்படி பல மலைக்கு நாங்கள் குருநாதரோட போவோம்.
ஆ சரி சரி,
வெள்ளிங்கிரி இங்கே சைரகிரி எல்லா இடத்துக்கு வந்து எங்கள் குருநாதர் எல்லாமே ஆலோசனை பண்ணி செஞ்சு இதை அனுபவபூர்வமாக கொண்டு வரோம்யா.
ஓகே. இந்த மருந்தை யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லைங்களா?
சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாதுயா, எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது. தாராளமாக யூஸ் பண்ணலாம், சின்ன பிள்ளைலேருந்து பெரியவங்க எல்லாரும்.
தாராளமாக யூஸ் பண்ணலாம். சின்ன பிள்ளைலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே. அந்த weight loss powder
weight class இங்கே 5 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் சாப்பிடலாம்.
யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். சரிங்க. இப்போ இது ரெண்டையும் வாங்கணும்னா அவங்க ஆன்லைன் மூலமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
இது இல்லாமல் அவங்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனை இருக்குன்னா அவங்கள்ட்ட அது ஆலோசனை பண்ணி பேசிக்கலாம், பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
ஆலோசனை பண்ணிக்கலாம்.
ஸோ பாருங்க மக்களே, வெயிட் லாஸுக்கும் ஒரு ப்ராடக்ட், ஒரு மருந்து, சித்த மருந்து. ஓகேங்களா? சித்த மருந்து தயாரிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் லேடிஸுக்கு பிசிஓடி, இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதுக்கும் வந்து ஒரு மருந்து இருக்குது. உங்களுக்கு எதுக்கு மருந்து தேவையோ இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்க. வேணுன்ற மருந்தை நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. ஒரு மாதம் சாப்பிட்டா போதும். அதிகம் நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக சாப்பிடணும்னு சொல்ல கிடையாது. ஒரு மாதம் சாப்பிட்டாலே போதும். ஒரு மாதத்தில் உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். அப்படி நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு கீழே கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா நானும் இங்கே கேள்விப்பட்டு தான் வந்திருக்கேன். ஸோ நீங்கள் இதை கேள்விப்பட்டு இந்த மருந்தை யூஸ் பண்ணி உங்களுக்கு நல்லது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கோ அந்த அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க. ஓகே, பாய் ஐயா. நன்றிங்க ஐயா. ஓகே.
வணக்கம்யா.